அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த 500 ரூபா முதலீட்டில் என்னென்ன தொழிலெல்லாம் இருக்குது, இந்த பிஸ்னஸ்ன்றோம் இல்லையா, இது என்னென்ன பிஸ்னஸ் எல்லாம் வந்து 500 ரூபாவில் இருக்குதுன்னு போய் பார்க்க போகிறோம். அது என்னென்ன பிஸ்னஸ்ன்றதை நான் வந்து லைனப் பண்ணுறேன், சரியாக இருக்கான்னு பாருங்கள். ஒன்று, நம்ம சில்லறை கடைகளில் விற்கக்கூடிய பேக்கெட் ஐட்டம்ஸு, பசங்க சாப்பிடக்கூடிய மிச்சரு, வத்தல், அதுக்கப்புறம் இந்த குச்சி சிப்ஸு, அந்த மாதிரி வரக்கூடிய அந்த மிக்சர் ஐட்டம்ஸு, சரியா? ரெண்டாவது, அதே மளிகை கடையில் இருக்கக்கூடிய மிளகு சீரக அட்டை, சரியா? இது ரெண்டாவது. மூணாவது எடுத்துட்டிங்கனாக்கா அங்கேயே இருக்கக்கூடிய இந்த கருவாடு பேக்கெட்டு. இப்போ கருவாடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 20 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு அதெல்லாம் பேக்கெட் வந்துருச்சு, அந்த கருவாடு பேக்கிங், சரியா? அதே கடையில் இருக்கக்கூடிய காஞ்ச மிளகாய், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து வேர்க்கடலை பேக்கெட் இருக்குது. இந்த மாதிரி வந்து மளிகை கடையிலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா நாம் கொடுக்கறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20 ஐட்டம் இருக்குது. இந்த 20 ஐட்டமை வந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் டீட்டெயிலாக அதுலேருந்து ஒரு 5 ஐட்டம் மட்டும் பார்க்கலாம். பார்க்கும்போது நமக்கு மற்ற ஐட்டம்லாம் நம்ம வந்து ஈஸியாக புரிஞ்சுப்போம். அதுக்காக அதுலேருந்து ஒரு 5 ஐட்டம் செலக்ட் பண்ணி இந்த வேர்க்கடலை, மிச்சரு, ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த பட்டை லவங்கம், இதை வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக எவ்வளோ ரூபாய்க்கு வாங்க போகிறோம், எப்படி பேக் பண்ண போகிறோம், அதில் என்ன லாபம் கிடைக்கும், இப்படி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சுண்டல் வியாபாரம். சுண்டலில் இன்றைக்கி வந்து நிறைய வெரைட்டி வந்துருச்சு. என்னென்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பாரம்பரிய சுண்டல் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய கொண்டு வந்துட்டோம். அதில் என்னென்னா நமக்கு வந்து இந்த பச்சை பயிறு சுண்டல், கொள்ளு சுண்டல், இந்த கடலைப்பருப்பு வச்சு சுண்டல், அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து கருப்பு கடலை சுண்டல், வெள்ளைக்கடலை சுண்டல், பச்சை பட்டாணியில் சுண்டல், இப்படி வந்து வெரைட்டிஸ் ஆஃப் சுண்டல்ஸ் இருக்குது. அந்த சுண்டல்னால் நம்ம வெறுமா சுண்டலாக கொடுக்காம அது மேலே கொஞ்சம் மாங்காய் தூவி, கொஞ்சம் அதில் வந்து வெங்காயம் போட்டு, கொஞ்சம் லைட்டாக எலுமிச்சை பழம் புழிஞ்சி, இந்த மாதிரி வந்து நிறைய நம்ம வந்து நிறைய அதை வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அப்போ வந்து இன்னொன்று வந்து நம்ம வந்து சுண்டல் கடை. அடுத்தது வந்து இந்த பஜ்ஜி போண்டா கடை. அந்த பஜ்ஜி போண்டா கடையும் இந்த 500 ரூபா முதலீட்டில் நம்மளால் செய்ய முடியும். அடுத்தது சின்னதாக நம்ம வீட்டு வாசல்லையே வைக்கக்கூடிய இட்லி கடை. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசல்லையே இதே போல் சின்ன லெவலில் செய்யக்கூடிய பானிபூரி கடை, சின்ன அளவில் செய்யக்கூடிய டீ கடை. இதுக்கு வந்து டீ கடையாக போடாமல் நம்ம வந்து சைக்கிளில் கொண்டு போய் பக்கத்தில் எங்கன்னா நியர்பை நம்ம வீட்டிலேருந்து பக்கத்தில் எங்கேயாவது நடக்கக்கூடிய கட்டிட வேலைகள் செய்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய டீ. இது வந்து ஒரு விதமான வியாபாரம். அங்கே போகும்போது அந்த வெறும் டீ மட்டும் போகாது, கூடவே கொஞ்சம் இந்த மிக்சர் பாக்கெட்டு, இந்த பிஸ்கெட்டுங்க, இது எல்லாமே வந்து அங்கே வந்து உங்களுக்கு போகும்.
இதுவும் வந்து நம்ம 500 ரூபாய்க்குள்ளாரியே செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடை. இந்த மாதிரி பாரம்பரிய கீரை வடை, வாழைப்பூ வடை, அப்புறம் வந்து கீரை போண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ். இதுவும் நம்மளால் 500 ரூபாய்க்குள்ளார செய்ய முடியும். சரியா? இது இல்லாமல் நீங்கள் இதே போல் அந்த இடத்துல வந்து சின்ன லெவலில் ஒரு புட்டு கடை போட முடியும். அதே போல் இப்போ வந்து வெய்ய காலம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அங்கங்கே கூழ் கடை போடலாம். இந்த கூழ் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து வெறும் கேழ்வரகு கூழ் இல்லாமல் கம்பங்கூழ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடலாம். நமக்கு என்ன விதமான கூழெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி ஒரு 2-3 கூழ் வகைகள் நாம் வந்து போட முடியும். இன்றைக்கி வந்து கேழ்வரகு கூழ் இருக்கும், நாளைக்கு கம்பங்கூழ் இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் நவதானிய கூழ் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து விதவிதமாக அங்கே வந்து கூழு கடை வந்து போடலாம். இதுவும் வந்து நமக்கு அந்த 500 ரூபாய்க்குள்ளார அடங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய இந்த சூப்பு கடையெல்லாம் இருக்குது. அந்த சூப்பு கடையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேக்கெட் ஐட்டம் வச்சு அவங்க வந்து சூப்பு போட்டிருக்காங்க. நம்ம அந்த மாதிரி பேக்கெட் ஐட்டம் யூஸ் பண்ணாமல் வாழைத்தண்டு சூப்பு, அப்புறம் வந்து காய்கறி சூப்பு, அப்புறம் காளான் சூப்பு அப்படின்னு சொல்லி நாமளே வந்து நம்ம வந்து சூப்பு கடையை வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே போல் இந்த பார்க்கு பக்கத்தில் நமக்கு எங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் வைக்கக்கூடிய இந்த மசாலா பொரி இருக்கு இல்லையா, மசாலா பொரி, மசாலா வேர்க்கடலை, அப்புறம் மசாலா சுண்டல், இந்த மாதிரி அதுக்கு வரக்கூடிய மசாலா ஒன்று தான். பட் நீங்கள் அதில் சேர்க்கக்கூடிய ஐட்டம் ஒன்று பொரி சேர்க்கலாம், இல்லை வேர்க்கடலை சேர்க்கலாம், இல்லை நீங்கள் சுண்டல் சேர்க்கலாம், இல்லாட்டி அதில் வந்து இந்த நிப்பட்டு, அப்பளம் இந்த மாதிரி சேர்த்து அந்த வெரைட்டி போடலாம். இந்த மாதிரி வேறு வேறு வெரைட்டியில் நீங்கள் வந்து மசாலா ஐட்டம், மசாலா பொரி ஐட்டம் நீங்கள் வந்து தனியாக அதை மட்டும் ஒரு கடையாக வைக்க முடியும். என்னென்னா மசாலா பொரியா இங்கே போனால் சூப்பராக இருக்கும்பா, அங்கே வந்து ஒரு 2-3 வெரைட்டி இருக்கும், ஒரு 5-6 வெரைட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மசாலா பொரி கடை, பொரியிலேயே வந்து மசாலா பொரி கடை நம்ம வந்து தனியாக வைக்கலாம். இதுவும் வந்து நம்ம இந்த 500 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளார வருது. அதோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி பருத்தி பால் கடையும் நமக்கு இந்த 500 ரூபாய்க்குள்ளார நம்ம பருத்தி பால் கடை வச்சு பருத்தி பால் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் இதில் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது இட்லி தோசை மாவு. இந்த இட்லி தோசை மாவு பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இட்லி தோசை மாவுங்கிறத நாமளும் தயாரிக்க முடியும். அதுக்கும் பெரிய செலவு கிடையாது. 500 ரூபா மட்டுமே முதலீடு இருந்தால் போதும், நம்மளால் ஒரு இட்லி தோசை மாவு கடையும் வைக்க முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க்கு, அதுக்கப்புறம் வந்து மோர், அதுக்கப்புறம் வந்து இந்த பாதாம் மில்க்கு, இந்த மாதிரி வந்து சின்ன லெவலில் ஒரு ரோட்டு ஓரமாக நம்மளால் 500 ரூபாவில் அருமையான இந்த பிஸ்னஸையும் நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சும்மா உங்களுக்கு வந்து ஒரு சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ஒரு 10-15 கடை வந்து 500 ரூபா முதலீட்டில் துவங்கிறதுக்கான ஒரு ஐடியாஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் எல்லாத்துலேயுமே ஒரு கடையை எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து முதல்ல ஒரு இட்லி கடையை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு இட்லி கடைக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து இட்லி கடைக்கு ஒரு சட்னி சாம்பார் அப்படின்னு சொல்கிறோம்னா கூட அந்த சட்னியை எப்படி செய்யணும், ஒரு தக்காளி சாம்பார் வைங்க அப்படின்னு சொல்லிட்டேன்னாக்கா, நான் தக்காளி சாம்பார்னால் நீங்கள் போய் எங்கேயும் தேடிட்டு இருக்க வேண்டாம், அதையும் நானே சொல்லித்தரப்போகிறேன். தக்காளி சாம்பார் எப்படி வைக்கிறது, சட்னி எப்படி செய்யறது, இட்லி வந்து எப்படி வாங்கிட்டு வந்து இட்லியை வந்து என்ன பண்ண போகிறோம், அதில் வந்து எவ்வளோ இட்லி வரும், என்ன ஏது அப்படி ஃபுல் டீட்டெயில். ஒரு இட்லி கடை போட்டோம்னா அதுக்கு நம்ம செலவு பண்ண போகிற அந்த 500 ரூபான்ல என்னெல்லாம் வாங்க போகிறோம், அதை விற்று அதுலேருந்து நமக்கு என்ன லாபம் வரப்போகுது, இந்த கடையை வந்து எப்படி அடுத்த லெவல் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன ஒரு தெளிவு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, 500 ரூபாய்க்கு நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நம்ம நாட்டில் நிறைய கொட்டி கிடக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நானே ஒரு 20-25 கடை சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் 500 ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்ச உங்கள் மனசில் புதுசு புதுசாக இப்போ ஐடியாக்கள் தோணும். ஆமாம், இந்த பிஸ்னஸ் பண்ணலாமே, அந்த பிஸ்னஸ் பண்ணலாமே. உங்களுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸை நீங்களே ஸ்டார்ட் பண்ணி நீங்களே பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியலைன்னா நம்ம வீடியோவை பார்த்து நம்ம வீடியோவில் வரக்கூடிய ஏதோ ஒரு பிஸ்னஸை எடுத்து நீங்கள் செய்யுங்க. நம்ம வீடியோவை பாருங்கள், நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கும்போது தான் நான் வந்து அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தயவு செய்து நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். எங்கள் மூலியமாக 10 பேர் முதலாளினா கூட எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. உழைப்போம், உயர்வோம்.